குழந்தைகளும் விலங்குகள் பூங்காவும். ஒரு அழகான ஞாயிற்றுக்கிழமை காலை. வானம் நீல நிறத்தில் புன்னகைத்தது. பறவைகள் கீச்சு கீச்சு என்று பாடின. அந்த நாளை சின்னு, மித்து, கவி மூன்று குழந்தைகளும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ஏனெனில் இன்று அவர்கள் விலங்குகள் பூங்காவிற்கு போகப் போகிறார்கள். அம்மா, சீக்கிரம் வாங்க என்று சின்னு குதித்தான். நான் யானைய பார்க்கப் போறேன் என்று மித்து கைகளை தூக்கி சொன்னாள். எனக்கு குரங்குதான் பிடிக்கும் என்று கவி சிரித்தான். அம்மா சாப்பாடு பையை தயார் செய்தார். அப்பா தண்ணீர் பாட்டில்கள், கேமரா எல்லாம் எடுத்தார். அனைவரும் காரில் ஏறி பூங்காவை நோக்கி பயணம் தொடங்கினார்கள். பூங்காவின் அழகான நுழைவாயில். விலங்குகள் பூங்காவின் நுழைவாயில் பெரியதாகவும் வண்ணமயமாகவும் இருந்தது. Welcome to zoo என்று பல நிறங்களில் எழுதப்பட்டிருந்தது. அந்த எழுத்துகள் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சது. உள்ளே நுழைந்ததும் பசுமை நிற மரங்கள், பூக்கள், நீளமான நடைபாதைகள் தெரிந்தன. சுத்தமான காற்று குழந்தைகளின் முகத்தில் பட்டது. அப்பா, இங்க வாசனை கூட நல்லா இருக்கு என்றாள் மித்து. யானையின் உலகம். முதலில் அவர்கள் யானைகள் இருக்கும் இடத்திற்குச் சென்றார்கள். அங்கே ஒரு பெரிய யானை மெதுவாக நடந்து கொண்டிருந்தது. அதன் பக்கத்தில் இரண்டு குட்டி யானைகள் விளையாடின. ஒரு யானை தன் தும்பிக்கையால் தண்ணீரை எடுத்து மேலே தூவியது. அது குழந்தைகளின் மேல் சிறிது தண்ணீர் விழுந்தது. ஆஹா, மழை என்று கவி கத்தினான். அனைவரும் சிரித்தார்கள். அப்பா சொன்னார், யானை ரொம்ப புத்திசாலி விலங்கு, அது நினைவாற்றல் அதிகம். சின்னு யானையை பார்த்து, நானும் யானை மாதிரி நல்ல மனசு வச்சுக்கணும் என்று நினைத்தான். குரங்குகளின் குறும்பு. அடுத்ததாக அவர்கள் குரங்குகள் இருக்கும் பகுதியை அடைந்தார்கள். அங்கே குரங்குகள் மரத்திலிருந்து மரத்திற்கு தாவிக் கொண்டிருந்தன. ஒரு குட்டி குரங்கு தன் அம்மாவை கட்டிக்கொண்டது. மற்றொரு குரங்கு தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தது. கவி சிரித்தபடி சொன்னான், இந்த குரங்கு என்ன மாதிரியே ரொம்ப சுட்டி. அம்மா உடனே சொன்னார், விலங்குகளுக்கு உணவு கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு இது நல்லதல்ல. குழந்தைகள் அதை புரிந்து கொண்டார்கள். நாம எல்லாம் விதிமுறைகளை பின்பற்றணும் என்று சின்னு சொன்னான். சிங்கத்தின் ராஜ்யம். பின்னர் அவர்கள் சிங்கங்கள் இருக்கும் இடத்திற்குச் சென்றார்கள். அங்கே ஒரு பெரிய ஆண் சிங்கம் நிழலில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது. அதன் கண்கள் பெரியதாகவும் முகம் அமைதியாகவும் இருந்தது. ஒரு பெண் சிங்கம் மெதுவாக நடந்து சென்றது. மித்து மெதுவாக கேட்டாள், அப்பா, சிங்கம் ஏன் கர்ஜிக்கல? அப்பா சிரித்தார், அது இப்ப ஓய்வெடுக்குது, சிங்கமும் ஓய்வெடுக்கணும் இல்லையா? குழந்தைகள் சிங்கத்தை பார்த்து மரியாதை உணர்ந்தார்கள். எல்லா விலங்குகளுக்கும் ஓய்வு தேவை என்று அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். உயரமான ஜிராஃப். ஜிராஃப் இருக்கும் இடத்தில் அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். அதன் கழுத்து ரொம்ப நீளமாக இருந்தது. அது உயரமான மரத்திலிருந்து இலைகளை சாப்பிட்டது. இதுக்கு ஸ்டூல் தேவையில்லை என்று சின்னு சிரித்தான்.
அம்மா சொன்னார், ஒவ்வொரு விலங்குக்கும் தனித்தனி திறமை இருக்கு. குழந்தைகள் அதை மனதில் பதித்துக் கொண்டார்கள். மான் குட்டிகளும் பறவைகளும் புல்வெளியில் ஓடி விளையாடின. சில பறவைகள் தண்ணீர் தொட்டியில் குளித்தன. மித்து மெதுவாக சொன்னாள், இவைகளெல்லாம் ரொம்ப அழகாயிருக்கு. அந்த நேரத்தில் ஒரு காவலர் சொன்னார், அமைதியாயிருந்தா விலங்குகளுக்கு சந்தோஷம். குழந்தைகள் மெதுவாக நடந்தார்கள். மதிய உணவு மற்றும் ஓய்வு. பூங்காவின் ஓரத்தில் உள்ள புல்வெளியில் அனைவரும் உட்கார்ந்து சாப்பிட்டார்கள். அம்மா செய்த சப்பாத்தி, பழங்கள் எல்லாம் ரொம்ப சுவையாக இருந்தது. இன்றைய நாள் சூப்பர் என்று கவி சொன்னான். ஒரு நல்ல பாடம். பூங்காவை சுற்றி முடித்தபோது அப்பா சொன்னார், விலங்குகள் நம்ம நண்பர்கள். அவங்களையும் இயற்கையையும் பாதுகாக்கணும். குழந்தைகள் ஒரே குரலில் சொன்னார்கள், நிச்சயமாக அப்பா. அவர்கள் வீடு திரும்பும்போது விலங்குகள் பூங்கா அவர்களுக்கு அன்பு, பொறுப்பு, இயற்கை பாதுகாப்பு என்னும் பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்திருந்தது. அந்த நாள் குழந்தைகளின் மனதில் மறக்க முடியாத இனிய நினைவாக மாறியது.